எல்லோருக்கும் வணக்கம். Bread Manchurian செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெட்டு பீஸ் வாங்கிட்டு வந்த ஒரு பாக்கெட்டு, அதில் ஒரு பத்து பீஸ் எடுத்து இந்த சைட்லெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குடமிளகா ஒன்று சின்னதாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தாள் வந்து ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், சோயா சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன், சில்லி சாஸ் ரெண்டு ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ரெண்டு ஸ்பூன். இப்போ நம்ம Bread Manchurian செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். கடாய் சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ப்ரெட்டு துண்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் கலராக வந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கலராக வந்துருக்குது. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம எல்லா ப்ரெட்டும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ப்ரெட்டெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம Bread Manchurian செய்யலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ப்ரெட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம், அதனால் அதில் எண்ணெய் இருக்கும். அதிகமாக எண்ணெய் விடாதீங்க. எண்ணெய் சூடேறிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வறுத்துட்டோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னுருவலாக வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற குடமிளகா போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் குடமிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ க்ரீன் சில்லி போட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றினா அந்த ப்ரெட்டு போட்டோமா எல்லாம் வந்து அப்படியே நமுத்து போயிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தாளில் பாதி போட்டுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ப்ரெட்டை துண்டு போட்டுக்கலாம்.
நம்ம ப்ரெட்டு பீஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. இந்த சாஸ் எல்லாம் எல்லாமே ப்ரெட்டில் வந்து இறங்கணும். பாருங்கள், மீதி இருக்கிற வெங்காயத்தாள் போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், Bread Manchurian சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டு வச்சு நிறைய வகை செய்யலாம். ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நமக்கும் ரொம்ப பிடிக்கும். Bread Manchurian நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கங்க. நன்றி.